Hello friends, welcome to my channel is Diddy vlog. இன்றைக்கி vlogல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இயந்திரமாக இயங்கி கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்தில் எளிமையாட்டும் சுவையாட்டும் பண்ணக்கூடிய ரெசிபீஸில் தீயல் வகைகளும் அடங்கும். எளிமையான முறையில் வழுதலங்காய் தீயல் எப்படி நான் பண்ணுவேன் அப்படின்னு உள்ளதை பார்க்கலாம். இதுக்கு நான் 3 வழுதலங்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் ஒரு சீன் சட்டியில் கொஞ்சம் ஆயில் விட்டு கடுகு, ஜீரகம், அப்புறமா பெரிய உள்ளி சின்ன சின்னதாட்டு கட் பண்ணி நல்லா வதக்கணும். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வழுதலங்காயும் ஆட் பண்ணி நல்லா வதக்கணும். நல்லா வதங்கினதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, தேவைக்கேற்ப உப்பு, அப்புறமா கொஞ்சம் புளி கரைசல் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நல்லா குக் பண்ணி எடுக்கணும். ஈஸியான டேஸ்டியான ஒரு வழுதலங்காய் தீயல் ரெடி ஆகிடும். சூடு சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.